அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரஹீக் அல்மத்தும் பகுதி 63. போன பகுதியில் முஸ்லிம்களுக்கும் கைனுகாவினருக்கும் இடையில சண்டை மூண்டதை பத்தி பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியா இதற்கு மேலும் பொறுமை காப்பது நல்லது அல்ல என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைனுகாவினர் மீது போர் தொடுக்க முடிவு செஞ்சாங்க. மதினாவில அபு லுபாபா இப்னு அப்துல் முன்தீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனது பிரதிநிதியாக ஆக்கி கொண்டு கைனுகாவினரிடம் புறப்பட்டாங்க. முஸ்லிம்களுக்குரிய கொடியை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கொடுத்தாங்க. கைனுகா கூட்டத்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவுடன் கோட்டைகளுக்குள் போய் தங்களை பாதுகாத்து கொண்டாங்க. அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்றுகையிட்டாங்க. இந்த முற்றுகை ஹிஜ்ரி 2 சவ்வால் 15 சனிக்கிழமை தொடங்கி 15 இரவுகள் துல்கைதா முதல் பிறை வரை தொடர்ந்துச்சு. அல்லாஹ் இந்த யூதர்களில் உள்ளத்தில் பயத்தை ஏற்படுத்தினான். அவர்கள் அனைவரும் தங்கள் விஷயத்திலும் தங்களின் சொத்து, பெண்கள், பிள்ளைகள் விஷயத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைக்கு இணங்குவதா சொல்லி கோட்டைகளை விட்டு வெளியே வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மக்களின் கரங்களை கட்ட உத்தரவிட்டாங்க. இந்த நேரத்துல அப்துல்லா இப்னு உபை தனது நயவஞ்ச தன்மைக்கேற்ப செயல்பட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யூதர்களை மன்னிக்க வேண்டும் என்று வற்புறுத்தினான். முஹம்மதே, என்னுடன் நட்பு உடன்படிக்கை செய்து கொண்டு இவர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள்னு சொன்னான். இப்னு உபை தனது இக்கூற்ற பல முறை சொல்லியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை புறக்கணிச்சாங்க. அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சட்டை பைக்குள் கையை நுழைத்து கொண்டு அவர்களை வற்புறுத்தினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனிடம் என்ன விட்டுடுன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் ஏற்பட்ட கோபத்தின் மாறுதலை நபி தோழர்கள் உணர்ந்தாங்க. மீண்டும் உனக்கு என்ன நேர்ந்தது, என்னை விட்டுவிடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனா அந்த நயவஞ்சகன் தனது பிடிவாதத்தை தொடர்ந்தவனாக இவர்களில் கவச ஆடை அணியாத 400 நபர்கள், கவச ஆடை அணிந்த 300 நபர்கள், இவர்களெல்லாம் என்னை பாதுகாத்தவர்கள். இந்த அனைவரையும் ஒரே பொழுதில் நீ வெட்டி சாய்த்து விடுவீரோ? எனது நண்பர்கள் விஷயத்தில் நீர் அழகிய முறையில் நடந்து கொள்ளாதவரை நான் உம்மை விடமாட்டேன். பின்னால் பிரச்சனைகள் ஏற்படுவது பற்றி இப்போதே நான் அஞ்சுகிறேன் என்று சொன்னான். இப்னு உபை தன்னை முஸ்லிம் என்று சொல்லி ஒரு மாதம் மட்டுமே ஆயிருந்தும் அவனிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையில் நடந்துகிட்டாங்க. அவன் கேட்ட கோரிக்கைக்கு இணங்க யூதர்கள் அனைவரையும் விடுதலை செஞ்சு மதினாவிலிருந்து வெளியேற்றும்படி உத்தரவிட்டாங்க. அனைத்து யூதர்களும் சாமுக்கு போனாங்க. அங்கு சென்ற சிறிது காலத்திலேயே அவர்களில் அதிகமானவர்கள் இறந்து விட்டாங்க. அவர்கள் விட்டு சென்ற பொருட்களை ஒன்று சேர்க்கும் பொறுப்பு முஹம்மது இப்னு மஸ்லாமாவிடம் வழங்கப்பட்டுச்சு. அவர்களுடைய பொருட்களில் இருந்து 3 வில்களையும் 2 கவச ஆடைகளையும் 3 வாட்களையும் 3 ஈட்டிகளையும் தனக்கென எடுத்த பிறகு 5இல் 1 அல்லாஹுவிற்காக ஒதுக்குனாங்க. மற்ற அனைத்தையும் முஸ்லிம்களுக்கு பங்கிட்டாங்க. இது ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு பத்ரு போர் முடிந்து 2 மாதங்கள் கழித்து நடந்த சம்பவமாகும். பத்ரு போர் முடிந்த பிறகு அதில் தனது இனத்தவருக்கு ஏற்பட்ட இழப்பை ஈடுகட்டவும் முஸ்லிம்களை பழிவாங்கவும் முகமதிடம் போர் செய்யும் வரை நான் என் மனைவிடம் சேரமாட்டேன்னு அபு சுஃபியான் நேர்ச்சை செஞ்சாரு. அதனால முஸ்லிம்களை தாக்க அவர் திட்டம் ஒன்று தீட்டினாரு. அதாவது அதில் செலவும் சிரமமும் குறைவாக இருக்கணும், ஆனா முஸ்லிம்களுக்கு பாதிப்பு அதிகமா ஏற்படணும். இதனால தனது சமுதாயத்தின் இழந்த மதிப்பை மீட்க முடியும், அதன் ஆற்றலை வெளிப்படுத்த முடியும்னு அவர் நினைத்தாரு. தனது இந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவதற்காக 200 வீரர்களுடன் புறப்பட்டு மதினாவில் இருந்த 12 மைல்கள் தொலைவில் இருக்கும் சைஃப் என்ற மலைக்கருகில் உள்ள கணவாயில் வந்து இறங்கினாரு. இருந்தாலும் மதினாவின் மீது பகலில் பகிரங்கமாக போர் தொடுக்க அவருக்கு துணிவு இல்லை. கொள்ளையர்களை போன்று மதினாவின் மீது இரவு தாக்குதல் நடத்த திட்டம் ஒன்று தீட்டினாரு. இரவு ஆனவுடன் மதினாவுக்குள் புகுந்து ஹை இப்னு அக்தபை சந்தித்து வந்தாரு. ஹை இப்னு அக்தப் பயத்தால் கதவை திறக்கல. எனவே அங்கிருந்து திரும்பி நலீர் இணை யூதர்களின் தலைவன் சல்லாம் இப்னு மிக்சமிடம் வந்தாரு. அவனிடம் நலீர் இணை யூதர்களின் செல்வங்கள் இருந்துச்சு. அவனிடம் அனுமதி கேட்டு உள்ளே நுழைந்தாரு. அவன் அபு சுஃபியானை வரவேற்று நன்கு விருந்தோம்பல் செஞ்சு மது புகட்டினான். மேலும் மதினாவில் உள்ள முஸ்லிம்களின் செய்திகளையும் ரகசியமாக சொன்னான். இரவின் இறுதியில் அங்கிருந்து வெளியேறிய அபு சுஃபியான் தனது படையின் ஒரு பிரிவை மதினாவில் அல் உரைல் என்ற பகுதியில் கொள்ளையடிக்க அனுப்புனான். அந்த படையினர் அங்குள்ள பேரித்த பல மரங்களை வெட்டி வீழ்த்தி எரித்தாங்க. அன்சாரிகளில் ஒருவரையும் அவரது ஒப்பந்தக்காரர் ஒருவரையும் கொன்றாங்க. அவ்விருவரும் தங்கள் விவசாய நிலத்தில் வேலை செய்து கொண்டிருந்தாங்க. அதற்கு பின் அபு சுஃபியானும் அவரது படையும் மக்கா நோக்கி ஓட்டம் பிடித்தாங்க. இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கவே மதினாவில் அபு லுபாபா இப்னு அப்துல் முன்திரையை பிரதிநிதியாக நியமித்து தங்களது சில தோழர்களுடன் அபு சுஃபியானையும் அவருடைய படையையும் விரட்டி பிடிப்பதற்கு புறப்பட்டாங்க. ஆனா அவர்கள் அதிவிரைவில் அங்கிருந்து தப்பித்து போயிட்டாங்க. அவ்வாறு செல்லும் போது தங்களது பயணத்தை விரைவாக தொடர தடையாக இருந்த சத்து மாவு மற்றும் ஏனைய உணவுப் பொருட்களை வழியிலேயே விட்டுவிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது தோழர்களுடன் கர்கரத்துல் குதூர் என்ற இடம் வர சென்று அவர்களை பிடிக்க முடியாததால மதினா திரும்பி வந்தாங்க. வழியில் எதிரிகள் விட்டு சென்ற உணவுப் பொருட்களையும் மற்றும் சத்து மாவையும் தங்களுடன் எடுத்துக்கொண்டாங்க. அதில் சத்து மாவு அதிகம் இருந்ததால் அதை குறிக்கும் சவீக் என்ற சொல்லை வைத்தே இந்த தாக்குதலுக்கு சவீக் என்ற பெயரும் வந்துச்சு. தி அம்ரு போரை பத்தி கொஞ்சம் பார்ப்போம். இது ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு முஹர்ரம் மாதத்தில் நடைபெற்றுச்சு. உஹுத் போருக்கு முன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட இராணுவ தாக்குதல்களிலேயே இதுவே பெரியதாகும். இந்த போருக்கான காரணம் என்னன்னா, சஅலஃபா, முஹாஃப் ஆகிய கிளையினர் மதினாவின் சுற்றுப்புறங்கள் மீது தாக்குதல் நடத்த திட்டம் போட்டிருந்தாங்க. இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்துச்சு. அவர்களை எதிர்கொள்வதற்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களை தயார்படுத்தி 450 வீரர்களுடன் புறப்பட்டாங்க. புறப்படும் முன் மதினாவில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிரதிநிதியாக நியமித்தாங்க. வழியில சஅலஃபா கிளையை சேர்ந்த ஜுபார் என்பவர் முஸ்லிம்கள் வசம் சிக்கினாரு. அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்து வர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு இஸ்லாம அறிமுகப்படுத்தினாங்க. அவரும் இஸ்லாம தழுவுனாரு. அவர் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர் பிலாலுடன் அவரை இணைத்து விட்டாங்க.
அவர் எதிரிகளின் பகுதியை காண்பித்து கொடுக்க வழிகாட்டியாக முஸ்லிம்களுடன் வந்தாரு. மதினாவின் படை வருவதை கேள்விப்பட்ட எதிரிகள் மலைகளின் உச்சியில் ஏறி பதுங்கி கொண்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது தோழர்களுடன் ஓரிடத்தில் ஒன்று கூடி, அதுதான் தீ அம்ர் என்று சொல்லப்படும் தண்ணீர் நிறைந்த இடம். அந்த இடத்தில் ஏறக்குறைய சஃபர் மாதம் முழுமையாக தங்கியிருந்தாங்க. கிராம அரபிகளுக்கு முஸ்லிம்களின் ஆற்றலை உணர செய்து அவர்களது உள்ளத்தில் முஸ்லிம்களை பற்றி அச்சம் ஏற்பட செய்தாங்க. பின்பு அங்கிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு கிளம்புனாங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியில பார்க்கலாம். வாஹிரு தௌவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.